ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இது உங்கள் தமிழ் வீடியோ காம்பிலேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பக்ரீத் நெருங்கியாச்சுல. ஸோ அதனால் பக்ரீத்தை முன்னிட்டு தான் பக்ரீத் பண்டிகைன்னா என்ன, எதுக்காக கொண்டாடப்படுதுன்னு சொல்லி அதை பற்றின ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் முஸ்லீம்கள் பக்ரீத்தை முன்னிட்டு ஆட்டோட இறைச்சியோ இல்லை மாட்டோட இறைச்சியோ மற்றவங்களுக்கு வந்து கொண்டு போய் பகிர்ந்து உண்ணுவாங்கள்ல. ஸோ அதை பற்றின குர்பானி அப்படிங்கிற சட்டங்களை பற்றியும், குர்பானிக்கு யார் கொடுக்கணும், எதுக்காக கொடுக்குறாங்கிறத பற்றி நம்மளுக்கு இன்றைக்கி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி தெளிவாகவும் அதே நேரத்தில் உணர்வுடனும் அதே நேரத்தில் புரியும்படியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வரலாறு ஸ்டார்ட் பண்ணலாம். பக்ரீத் அல்லது ஈதுல் அல்ஹாங்கிறது இஸ்லாமியர்களில் மிக முக்கியமான ஒரு பண்டிகையில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகமும் விசுவாசமும், அதாவது ப்ராஃபட் இப்ராஹிம், இறை தூதர் இப்ராஹிம்னு சொல்லுவாங்க. ஸோ இறை தூதர் இப்ராஹிம் அவர்களுடைய தியாகமும் விசுவாசமும் இறைவனுக்கான முழுமையான அர்ப்பணிப்பையும் நினைவுபடுத்தக்கூடிய நாளாக தான் இது இருக்குது. இது வந்து முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு தன்னைத்தானே பரிசோதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பக்ரீத்தை முன்னிட்டு இந்த ஸ்டோரி வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்ராஹிம் நபி அவர்களுடைய கனவுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி நான் தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவு கண்டாரு. தங்களுடைய மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமே இறைவனுக்கு பலி கொடுக்குற மாதிரி கனவு கண்டார். இது சாதாரண மனிதர்னா இது கனவோட மறந்து போயிடும். ஆனால் அவருக்கு தெரியும், அவர் ஒரு இறை தூதருங்கிறனால அது கனவாக நினைக்கவில்லை. அதே நேரத்தில் ஒரு இறை கட்டளையாக நம்பினார். சோதனை என்றால் தெரிஞ்சுமே அதை வந்து தன்னோட இறையச்சத்தினால அதை ஏற்றார். ஸோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கனவு கண்டதை வந்து தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாரு. அதற்கு இஸ்லாம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது, அந்த சின்ன பையன் அவர், அப்பா இறைவன் கட்டளை தான் வந்திருக்கு, ஸோ நிறைவேற்றுங்க, நான் பொறுமையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளை, அந்த குழந்தை கூட தன் உயிரையும் இறைவனுக்காக தியாகம் செய்ய தயாரான பிள்ளை. இதை விட பெரிய விசுவாசம் வேறு எதுவும் இருக்க முடியுமா? இந்த ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னா இறையச்சத்தோட உச்சத்தன்மைன்னு சொல்லப்படுது. அதாவது ஏன் உச்சத்தன்மைன்னு சொல்லப்படுதுன்னா, இப்ராஹிம் நபியும் ஹாஜரா தம்பதியருக்கும் மகனாக பிறந்தவர் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்படுது. எப்போ பிறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நெடு நாட்கள் தவமாக இருந்து தன்னுடைய முதிர்ந்த வயத்தில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளையை வந்து இறைவன் கட்டளைக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண முற்பட்ட அந்த ஒரு இறையச்சத்தோட உச்சத்தன்மையை தான் இங்கே சொல்லப்பட்டது. அதே நேரத்தில் அந்த சின்ன குழந்தை வந்து இறைவனோட கட்டளைக்காக தன்னையும் தன் உயிரையும் தியாகம் செய்கிறதுக்காண்டி இறையச்சத்துக்காக பயந்து தியாகம் செய்கிறதுக்கு தன்னை அர்ப்பணிப்பு இருக்கிறதுனால அதுவும் இங்கே உச்சத்தன்மைன்னு சொல்லப்படுது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து இறைவனுக்காக தங்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பலியிடுறதுக்காண்டி தயாராகிறாங்க. கத்தி எடுத்துகிட்டு இஸ்மாயில் அவர்களுடைய தலையில் வைக்கிறாங்க. அறுபட முடுறாங்க, அறுபடலை. அந்த நேரத்தில் இறைவன் வந்து இவங்களோட இந்த இறையச்சத்தை பாராட்டியும் அதே நேரம் அவங்களுடைய கீழ்ப்படிதலையும் பாராட்டியும் ஒரு ஆட்டுக்குட்டி அந்த இடத்துல அனுப்பி அதை அறுக்குமாறு பலியிடுற மாதிரி கட்டளையிட்டார். ஸோ இதன் மூலயமா இஸ்லாமிய மக்கள் வந்து இன்றைக்கி வந்து அதை நினைவு கூறக்கூடிய வண்ணமாக அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஸ்டார்ட் குர்பானியோடைய ஆரம்பம். முஸ்லீம்கள் கொண்டாடுவாங்கள்ல குர்பானியோட ஆரம்பமும் இங்கே தான். அதனால தான் பக்ரீத்தும் கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்துறதுக்காக மட்டும்தான் இஸ்லாமியில் ஒவ்வொரு வருடமும் பக்ரீத்தை வந்து புனிதமாக வந்து கருதி கொண்டாடுறாங்க. இந்த நாளில் வந்து ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணப்படும் இறைவன் பெயரால். அதன் இறைச்சி வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் மத்தியில் மூன்றாக பிரிக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பார்த்திங்கன்னா தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்திற்கும், இன்னொருக்கு வந்து உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு கொடுக்கலாம். மூணாவது பங்கு பார்த்திங்கன்னா ஏழையர்களுக்கும் யாருக்கு வந்து பசியான தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி கட்டளையிடப்பட்டிருக்கு முஸ்லீம்களுக்கு. Qurbani யாருக்கு கொடுக்கணும், யாருக்கெல்லாம் கட்டாயம் பார்க்கலாம். முதல்ல வந்து அவங்க வந்து ஒரு இளம் வயதை கடந்தவராக இருக்கணும், முஸ்லீமாக இருக்கணும். அதே நேரத்தில் நிதிபூர்வமாக வசதி உள்ளவராக இருக்கணும். அதாவது நிசாப் என்ற அளவுக்கு சொத்து உள்ளவராக இருக்கணும். நிசாப் எந்த கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபருக்கு அவருடைய தேவையை கடந்த பிறகு 612 கிராம் சில்வருக்கு அதாவது நிகரான தொகையை வந்து சேமித்து வைத்தாலோ அவங்களுக்கு கடமையான இது குர்பானி. இது யாருக்கு வந்து குர்பானி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வருமானம் இல்லாதவங்களுக்கு, கடனில் இருக்கிறவங்களுக்கு, தங்களுடைய தேவைகள் கூட நிறைவேறாதவர்கள், சிறு குழந்தைகள் இவங்க வந்து தரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ Bakrid நமக்கு சொல்லும் பாடம் என்னென்னா, ஈமான், இரையச்சம், கீழ்ப்படிதல், தியாகம், பகிர்வு, இரக்கம் போன்ற குணங்களை வந்து நமக்கு கற்றுத்தருது. முடிஞ்ச நண்பர்கள், முடிஞ்சதாக நான் என்ன சொல்கிறேன்னா, Bakrid என்பது ஒரு நான்வெஜ் பார்ட்டி அல்ல. இது வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உள்ளத்துக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு, அதுக்கான தியாக உணர்வு ஒரு போற்றக்கூடிய ஒரு பண்டிகையாக தான் இதை நான் பார்க்குறேன். இறைவனுக்காக நம்ம நம்பிக்கையும் இரக்கத்தை வளர்ப்பதற்கான நாளாக இது இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது புது வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் TamilVideoCompilations. Bakrid Mubarak. அன்புடன் வாழ்த்துகிறேன்.